வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: எதிர்பார்த்தல் எப்போதும் எவரிடமும் ஏமாற்றமே விளைவிக்கும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: தப்பு கணக்கிட்டு தானொன்று எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி ஒழுங்கமைப்புக்கு ஏற்றபடி. அப்போதைக்கு அப்போது அடிக்கும் சரி விளைவு எப்போதும் மனக்கவலையுற்று இடர்படுவார் இதை உணரார் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொன்று சாமிஜி சொல்றாங்க, மற்றவரை எதிர்பார்த்தல் கையேந்தல் வேண்டாம், மாநிதியாம் இறைவனை நம் மனத்தடியில் தேர்வோம் என்று சாமிஜி நமக்கு இந்த வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. கவலை ஒழித்தல் என்ற தலைப்புல நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? சாமிஜி சொல்றது நினைப்புக்கும் நடப்புக்கும் உள்ள வித்தியாசம், தேவைக்கும் இருப்புக்கும் உள்ள வித்தியாசம், தன் எண்ணத்திற்கும் பிறர் எண்ணத்திற்கும் உள்ள வேறுபாடு, திறமையின்மை, தன்னம்பிக்கையின்மை, அதே போல அச்சம், இவை எல்லாமே நமக்கு ஒரு மன கவலையை ஏற்படுத்தி சிரமத்தை கொடுக்கும். அதுதான் நமக்கு உடல்ல நோய் செயல் விளைவாகவும், உள்ளத்துல களங்கம், அச்சம், திறமையின்மையாகவும், வாழ்க்கை சிக்கல்கள் அறிவு குறைபாடுகளால ஏற்படக்கூடியது. பொதுவா இன்றைய வரிகளுக்கு நாம நினைப்புக்கும் நடப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை மட்டும் நாம இன்றைக்கு பார்ப்போங்க. ஒரு மகன் நல்லா படிக்க வைக்கிறோம், அவனை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு படிக்க வச்சதுக்கு பிறகு அவனுக்கு அந்த சரியான ஒரு படிப்புக்கு உண்டான ஒரு உத்தியோகம் கிடைக்கல. அப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவனால என்ன கிடைக்குதோ அதை கொண்டு அவன் செய்து வர்றான். அப்படிங்கும்போது அதை பார்த்து நாம ஒரு நிறைவு அடையணும். நாம எதிர்பார்ப்பு எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, படிச்சு முடிச்சுட்டு நல்ல உத்தியோகத்துக்கு போவாங்க. அந்த உத்தியோகத்திலிருந்து ஒரு நிறைவான வருமானம் வரும். அப்ப அந்த வருமானத்து மூலமாக நாம இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துல நாம அப்படியே அந்த எண்ணத்திலேயே நாம இருந்து கொண்டு இருக்கும்போது அது நமக்கு ஒரு பெரிய சிரமத்தை கொடுக்கும். அந்த ஏமாற்றம் வரும்போது நம்மளால தாங்க முடியாத அளவுல ஒரு சிரமப்பட்டு கொண்டிருப்போம்.
அதே ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை காலத்தால படிக்க வச்சிருக்கிறோம். அதுக்கு ஒரு திருமணம் ஒத்த வயது வருது, திருமணம் நடக்கலை. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில நாம அந்த ஏமாற்றத்தை சந்திக்கும் போது நமக்கு ரொம்ப மன கவலையாக இருக்கும். இறைவன் இயற்கை நமக்கு எல்லாத்தையும் வாரி வழங்கியிருக்கான், அவனே அனைத்தையும் செய்யறான். முயற்சி மட்டும்தான் நம்முடையது. கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவாங்க, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. நம்முடைய ரொட்டீன் ஒர்க்கை நாம தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும். அப்போ நம்ம என்னென்ன லாபம் அப்படிங்கிற அந்த கணக்கெல்லாம் போடும்போது அதுல ஒரு பாதிப்பு ஏற்படும் போது நாம மனசோர்வோடு அப்படியே சோர்ந்து உட்கார்ந்துடுறோம். நமக்கு அது ரொம்ப சிரமத்தை கொடுக்குது உடல் ரீதியா. ஒரே ஒரு உதாரணம், பொள்ளாச்சியில ஒரு வியாபாரி இருந்தாரு. கோவையில ஒரு பெரிய இடம் ஒண்ணு. அந்த கோவையில உள்ள இடம் 2 கோடி ரூபாய்க்கு கேட்குறாங்க. இவருக்கு ஒரு 20 லட்சம் ரூபாய் அளவுக்கு கடன் இருக்கு. இருந்தாலும் அந்த இடத்த அதிகமான விலைக்கு விற்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. ஆனா அந்த எதிர்பார்ப்புல அவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய இந்த 20 ரூபாய் கடனை அவர் 10% தானே இருக்கு, நாம் அதை விற்கும் போது அடைச்சிடலான்னு சொல்லி வட்டி கட்டிக்கிட்டே வர்றார். அடுத்தடுத்த சூழ்நிலைகள்ல அவருடைய குடும்பத்துல ஒரு சில சுபகாரியங்கள்லாம் நடக்குது. அப்ப அதற்கு புறம்பாகவும் நடக்குது. தொடர்ந்து அவர் இந்த 20 லட்ச ரூபாய் அல்லாம மேல மேல கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுது. கோவையில அவர் இருக்கக்கூடிய ஏரியாவில் ஒரு பாம்பு பிளாஸ்ட் நடைபெறுது. அதுவரையிலும் 2 கோடி ரூபாய்க்கு கேட்ட இடத்த ஒரு 50 லட்சம்னா கூட கொடுத்துடலான்னாலும் யாருமே அந்த இடத்த வாங்க முன் வரல. இதை நான் ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த 2 கோடி ரூபாய்க்கு விட்டு 20 லட்ச ரூபாய் கடனை கட்டிட்டு 1 கோடி 80 லட்சத்தை ஒரு சேமிப்பா கொண்டு போயிருந்தா கூட அதுல இருந்து வரக்கூடிய அந்த வட்டி மூலமாக அவர் வாழ்ந்திருக்கலாம் மகிழ்ச்சியாக. அந்த இடம் யாரும் கேட்க முடியாத அளவுல இந்த இவருடைய கடனும் மூழ்கி போய் அவர் சிரமப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதுபோல நாம சாமிஜி சொல்ற மாதிரி நினைப்புக்கும் நடப்புக்கும் உள்ள வித்தியாசம் என்பதை புரிந்து கொண்டு அவ்வப்போது வரக்கூடிய அந்த சிக்கல்களை நுட்பம் அறிந்து நாம அறிவாட்சித்தனத்தை வளர்த்து கொண்டு நாம சாமிஜி சொல்லியிருக்கக்கூடிய அந்த விளக்கங்களை உள்வாங்கி ஒரு தெளிவோடு நாம நடந்து கொள்ளணும். எந்த எதிர்பார்ப்பின்றி வாழக்கூடியதுதான் நமக்கு வாழ்க்கையில வெற்றியையும் மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் கொடுக்கும். இறைநிலை இணைப்போடு வாழும்போது அனைத்தும் நமக்கு மகிழ்ச்சிகரமாக ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையாக அமையும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.